விளையாட்டு வீரர்கள் அரசு வேலைக்கு செல்ல எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியுள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மாவட்ட அதிமுக மாணவர் அணி சார்பாக மாநில கபடி போட்டி நடத்தப்பட்டது. இதில் திருச்சி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த எண்பத்தாறு அணிகள் பங்கேற்றன. போட்டியில் முதலிடம் வென்ற சிவகங்கை மாவட்ட அணிக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பையை முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி வழங்கினார். அதைத் தொடர்ந்து முதல் பனிரெண்டு இடங்களை பிடித்த அணிகளுக்கு ரொக்கப்பரிசும் கோப்பைகளும் பரிசாக வழங்கப்பட்டன. அப்பொழுது பேசிய அமை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கியதாக தெரிவித்தார். விளையாட்டு வீரர்கள் அரசு வேலைக்கு செல்ல எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கைகள் மேற்கொண்டதாகவும் கூறினார். இந்த விழாவில் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் முத்துராஜ் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
விளையாட்டு வீரர்களுக்காக தனி கோட்டாவிலே அரசு வேலை வழங்கியவர். அதே போல் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி விளையாட்டு வீரர்களுக்காக சலுகைகளை அறிவித்தார். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துகின்ற தலைவர்களாக அவர்களை அவர்கள் வாழ்க்கையிலே வசந்தம் வீசுகின்ற வகையிலே அரசு வேலை கிடைக்கின்ற வழியை செய்கின்ற பணியை செய்கின்ற தலைவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.